அவங்கள வெற்றி கொண்டதுனால என்ன பண்றாங்க, இந்த நாளை நம்ம விஜயதசமியாக கொண்டாடிட்டு இருக்கிறோம். தீமைகளை அழித்து நல்ல நாளாக நல்ல பொழுதாக அந்த பத்தாவது நாள் அமையிறதுனால தான் நம்ம விஜயதசமி அப்படிங்கக்கூடிய நாளை நம்ம கொண்டாடிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி முதல் மூன்று நாள் மலைமகள் என்று சொல்லக்கூடிய சக்திக்கும், அடுத்த நாள் அடுத்த மூன்று நாள் அலைமகள் என்று சொல்லக்கூடிய திருமகளுக்கும், அடுத்த கடைசி மூன்று நாள் கலைமகள் என்று சொல்லக்கூடிய சரஸ்வதி தேவிக்கும் மூன்று மூன்று நாளாக வைத்து வழிபடக்கூடியதான் இந்த நவராத்திரி. முதல் மூன்று நாள் சக்தியை வழிபடுவதனால நல்ல ஆற்றலும் நம்ம இருக்கக்கூடிய தீமைகள் எல்லாம் அகழ்ந்து நல்ல சக்தியும் நல்ல ஆற்றலும் பெறுவதற்காக நம்முடைய வாழ்க்கை நல்ல ஒளி பெற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த முதல் மூன்று நாளை நம்ம வழிபட்டு இருக்கிறோம். அடுத்த மூன்று நாள் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல மதிநுட்பத்தோடு நல்ல செல்வத்தை பெருக்க வேண்டும் அப்படிங்கிற காரணத்துக்காக வழிபடுறோம். கடைசி மூன்று நாள் நம்மளுடைய வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப மிக முக்கியமானது கல்வி. அந்த கல்வி ஞானத்தை பெறுவதற்காகத்தான் கடைசி மூன்று நாளாக வழிபட்டு இருக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த மூன்று நாள்கள்ல மூன்று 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 நாள்களாக வைத்து ஒன்பது நாள்கள்ல வழிபட்டு நம்முடைய முப்பெரும் தேவியர்களுடைய அருள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று கூறி.